பொதுவா ஏன் கோலம் நம்ம போடுறோம்? கோலம் போட்டா என்னென்ன விஷயங்கள் நடக்கும்?
அப்ப இந்த கோலம் அப்படின்றது ஒரு முக்கியமான ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லலாமா.
ஓகே.
கோலம் கலையுது, வெளியே போட்டா டாக்ஸ் வந்து படுக்குது அப்படிம்பாங்க. கோலம்னு இருந்தா கலையணும், அதுவே வந்து மகாலட்சுமி கடாட்சம் அப்படிம்பாங்க.
ஓகே.
பிரச்சனை இருக்காது, பஞ்சாயத்து இருக்காது, குழப்பம் இருக்காது, நோய் நொடி இருக்காது, நிம்மதி, சந்தோஷம். நாங்க வசதி கம்மி தாங்க, ஆனா நிம்மதியா இருக்கும், ஆனா சந்தோஷமா இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம்.
பொதுவா இந்த கோலம் அப்படின்றது அழகு சார்ந்த விஷயத்தையும் மீறி இது வந்து பாத்தீங்கன்னா தாயாரனோட கடாட்சம் நம்ம வீட்டு வர்றதுக்கான ஒரு விஷயம். பெயிண்ட்ல போட ஆரம்பிச்சுட்டாங்க, ஸ்டிக்கர் ஓட்ட ஆரம்பிச்சுட்டாங்க, கழுவி விட்டா மட்டும் போதும் வீடு எப்பயுமே புதுசா இருக்கும்.
ம். டேக் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு ஜோதிடர் டாக்டர் தீபா அருளாளன் அவர்கள் இணைந்திருக்காங்க. நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட பேசலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், நாகரிகம், டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்தது போக நமக்கு பாரம்பரியமா இருந்த பல விஷயங்களை நம்ம கைவிட்டுட்டோமோ அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகளும் நமக்குள்ளே வந்து எழுது. அதுல முக்கியமா நம்ம கைவிடப்பட்ட ஒரு விஷயம்னா கோலம்.
ம்.
கோலம் வந்து போடுறோம், அரிசி மாவுல போடுறோம் அப்படின்னா அது பூச்சிகள் எல்லாம் உண்ணும், அதுக்கு ஒரு நல்லது அப்படிங்கிறது இருந்துச்சு.
ம்.
வீட்டுக்குமே ஒரு லட்சுமி கலாச்சம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப அந்த கோலமே மறந்து போச்சு. முன்னாடி மார்கழி மாசத்துல போட்டிருந்தாங்க. இப்ப மார்கழி மாசத்தை எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமா ஸ்டிக்கர் ஒட்டின மாதிரியான பல பயன்கள் பயன்பாடுகள் வந்து நம்ம பின்பற்றிட்டு இருக்கோம். பொதுவா ஏன் கோலம் நம்ம போடுறோம்? கோலம் போட்டா என்னென்ன விஷயங்கள் நடக்கும்?
நல்ல தெளிவான கேள்வி. பொதுவா வந்து பாருங்கம்மா, இப்ப பெயிண்ட்ல போட ஆரம்பிச்சுட்டாங்க, ஸ்டிக்கர் ஓட்ட ஆரம்பிச்சுட்டாங்க, கழுவி விட்டா மட்டும் போதும் வீடு எப்பயுமே புதுசா இருக்கும்.
ம்.
கோலம் கலையுது, வெளியே போட்டா டாக்ஸ் வந்து படுக்குது அப்படிம்பாங்க. கோலம்னு இருந்தா கலையணுமா, அதுவே வந்து மகாலட்சுமி கடாட்சம் அப்படிம்பாங்க.
ஓகே.
பொதுவா இந்த கோலம் அப்படின்றது அழகு சார்ந்த விஷயத்தையும் மீறி இது வந்து பாத்தீங்கன்னா தாயாரனோட கடாட்சம் நம்ம வீட்டு வர்றதுக்கான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
எந்த வீட்டுல வந்து பாருங்க, காலையில காலையில எந்திரிக்க முடியுதோ இல்லையோமா, வீடு வாச தெளிச்சு சாணம் தெளிக்கணுமா.
ம்.
இப்ப வந்து யாரும் சாணம் தெளிக்கிறது இல்லை, ஏன்னா நிறைய பேர் ஃபிளாட்ஸ் கலாச்சாரம் ஆயிடுச்சு. கடைசி வெறும் தண்ணி தெளிக்கக்கூடாது, கொஞ்சமா மஞ்சத்தூளாவது போட்டு தண்ணி தெளிச்சு அது நம்ம வந்து கோலம் அப்படின்னு போடுறோம் அப்படின்னா தாயாரனோட வாசம் வீட்டுல பரிபூர்ணமா இருக்கும். அந்த வீட்டுல பிரச்சனை இருக்காது, பஞ்சாயத்து இருக்காது, குழப்பம் இருக்காது, நோய் நொடி இருக்காது, நிம்மதி, சந்தோஷம். நாங்க வசதி கம்மி தாங்க, ஆனா நிம்மதியா இருக்கும், ஆனா சந்தோஷமா இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம்.
எங்களுக்கு ஏகப்பட்ட வசதி இருக்குங்க, எல்லாத்துக்கும் நாங்க ஆள் வச்சிருக்கோம். அவ வந்து என்னத்தையும் ஒண்ணுத்த போட்டு போறா, எங்களுக்கு பெருசா நிம்மதின்றது இருக்கவே இருக்காது. அந்த மாதிரி நம்ம எத்தனையோ பேரை பாக்குறோம் இல்லைங்களா? அப்ப இந்த கோலம் அப்படின்றது ஒரு முக்கியமான ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லலாமா.
ஓகே.
இது காலையில எந்திரிச்சு கோலம் போடணும் அப்படின்றது இப்பதான் வீடு ஃபிளாட்ஸ்.
ம்.
பழைய காலத்துல பெரிய பெரிய வீடு, இந்த நல்லா வந்து பாத்தீங்கன்னா முட்டம் இருக்க வீடு, இப்படி நிறைய ஒரு கட்டு வீடு, ரெண்டு கட்டு வீடு அப்படின்னா, இப்ப நாங்க எங்க பாட்டி வீடு எல்லாமே நாலு கட்டு வீடு, நாலு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா முட்டை இருக்கும், சூரிய வெளிச்சம் வீட்டுல வந்து படும். அந்த மாதிரி பெரிய வீடு.
ம்.
பெரிய கோலம் டெய்லி காலையில் எந்திரிச்சு போடுவாங்க. அந்த சூரியன் உதயமாகும் போது கோலம் போடுவாங்க. இது எதுக்கு அந்த கஷ்டம் வச்சாங்க, விடிய காலையில் எந்திரிக்கணும் கோலம் போடணும் அப்படின்னாமா, இது மருத்துவ ரீதியாக நம்ம முதல்ல சொல்லலாம்.
ஓகே.
சூரியன் உதயமாகும் போது நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சக்திகள் நம்ம உடலுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்றதுக்காக அந்த ஓசோன் கிடைக்கும். அந்த ஓசோன் லேயர்ல வந்து இப்போ கிழிச்சல் அப்படின்றது வந்துருச்சு.
ம்.
பட் இருந்தாலும் அந்த ஒரு சக்தி நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றதுனால விடியற் காலையில் எந்திரிச்சு நம்ம நம்ம வந்து யோகா செய்கிறோம்.
ம்.
அப்போ அந்த காலத்தில் லேடிஸ்க்குலாம் யோகா கிடையாது இல்லையா? அப்போ குனிஞ்சு நிமிந்து பெருக்கி சாணம் தெளித்து கோலம் போட்டு, இவ்வளோண்டு கோலம்லாம் போட மாட்டாங்க. இப்போ நம்ம சும்மா இப்படி ஒன்று போட்டு வந்துடுறோம்.
ஆமா.
பெரிய கோலம் புள்ளி வச்சு போல கோலம், சந்து புள்ளி கோலம், சிக்கு கோலம், இப்படி ஒரு அரை மணி நேரம் அந்த கோலத்துக்குன்னு ஸ்பெண்ட் பண்ணுவாங்க.
ம்.
அப்போ அந்த லேடிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் சூரியன் கிட்டேருந்து வரக்கூடிய அந்த கதிர்களில் நல்ல சக்திகள் கிடைக்குது. அவங்க எக்ஸசைஸ் செய்கிறாங்க. அதுக்கும் மேலே மன மகிழ்ச்சி அப்படின்றது இருக்குது. இத்தனை விஷயம் கிடைக்கிறதுக்காக கோலம் அப்படின்னு ஒன்று வச்சாங்க. ஆன்மீக ரீதியாக சொல்லணும் அப்படின்னா எந்த ஒரு வீட்டில் காலையில் வாச தண்ணி தெளித்து கோலம் போட்டு சூரியனை வழிபாடு, சூ கோலம் போட்டுட்டு சூரியனை கும்பிட்டுட்டு வருவாங்கம்மா. அந்த மாதிரி வழிபாடு பண்ணுறாங்களோ அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுளும் அந்த குடும்ப தலைவனுக்கு நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் நிறைஞ்சிருக்கும். சூரிய பகவானை கும்பிட்றது மூலயமா ஆரோக்கியம் அப்படின்றது கிடைக்கும். ஸோ இத்தனை விஷயம் கிடைச்சிடுதா?
ம்.
சரி, இப்போ அடுத்து நீங்கள் கேட்ட இந்த கோலம் மாவு கோலமா இல்லை அரிசி கோலமா அப்படின்றத பார்க்கலாம்.
அரிசி மாவு.
அரிசி கோலம் தாம்மா எப்பயுமே உத்தமம்.
ம், ம்.
பெரிய கோலம் நம்ம கோலமாவில் போட்டாலும் இவ்வளோண்டு கோலமாவது சின்ன கோலமாவது இவ்வளோண்டு அரிசி மாவில் நம்ம போடணும்.
ஓகே.
காரணம் என்ன அப்படின்னாமா, இந்த சிறு உயிர்களுக்கு உணவளிக்கிறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கண்டத்துலேருந்து நம்மளை மீட்டு கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
இதுக்கு ஒரு ஒரு உதாரணம் நம்ம சொல்லலாம். ஒரு முறை என்னாச்சு, பெரியவா காஞ்சி பெரியவா இருக்காரு பார்த்தீங்களா, அவரை நிறைய பேர் வந்து பார்க்க போவாங்க.
ம்.
அவர் வாழும் காலத்தில் அவர் வந்து காமாட்சியினோட ஸ்வரூபமே சரிங்களா. அவரை பார்க்க போகும்போது ஒரு முறை அந்த மாதிரி நிறைய பேர் அவருக்காக காத்துட்டு இருப்பாங்க. ஒரு முறை ஒரு அம்மா வந்து அழுதுகிட்டே நிற்கிது. பெரியவாக்கு எப்படின்னா கோட்டீஸ்வரம் வந்தாலும் கூப்பிட மாட்டாரு. யார் ஒருத்தர் ரொம்ப வந்து கஷ்டப்படுறாங்களோ அவருக்கு தெரியும், அவருக்கு அந்த ஞானம் உண்டு, கடவுள் இல்லையா.
ஓகே.
ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா வாழும் தெய்வம் அப்படின்ற மாதிரி அவர் காலத்தில் அவரை போற்றப்பட்டவர். அவர் அவர் என்ன பண்றாரு, அந்த அம்மா கூப்பிடுறாரு, ஏண்டி அம்மா இங்க வா, என்ன ஏன் அழுதுட்டே இருக்க, கண்ணை கசக்கிட்டே இருக்க, போ உன் ஜோச உன் ஜோசிக்காரன் தான் சொன்னாலே அதை போய் செய் அப்படின்றார்.
ம்.
அந்த அம்மாவுக்கு ஜோசிக்காரன் சொன்னது இவருக்கு எது எப்படி தெரியும்? இவர் சொல்றார். அந்த அம்மா சொல்றாங்க, அது என்ன ஜோசிக்காரன் சொன்னானா, அவன் சொன்னதை என்னால் எப்படியா செய்ய முடியும் அப்படின்றாங்க. ஏன் செய்ய முடியாது? செய்ய முடியும். எப்படி செய்ய முடியும்? எனக்கே சாப்பாட்டுக்கு வழி இல்லை, ஆயிரம் பேருக்கு சஹஸ்ர போஜனம் கொடுன்னு என் ஜோசிக்காரன் சொல்றான், என்னால் எப்படி செய்ய முடியும்? அந்த அம்மா கேட்குது. அதாவது அந்த அம்மாக்கு என்ன பிரச்சனை அப்படின்னாமா, கணவன் நோய்வாயில ரொம்ப நாளாக படுக்கையில இருக்காரு.
ம்.
பொண்ணு முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வயசாச்சு, திருமணம் நடக்கல. பையன் நல்லா படிச்சிருக்கான், வேலை கிடைக்கல. இந்த அம்மா ஏதோ வீட்டு வேலை செஞ்சு காப்பாத்துது, சாப்பிட்றதுக்கே அரிசி இல்லை, ரொம்ப ஏழ்மை, ரொம்ப ஏழ்மை, அதீத தாரித்திரியம். இது எப்பதான் நிவர்த்தி ஆகும்னு ஒரு ஜோதிடனை போய் பார்க்குது. அவன் என்ன சொல்றான், நீ சாஸ்திர போஜனம், சாஸ்திர போஜனம்னா ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணு அப்படின்றான்.
அன்னதானம்.
எனக்கே ஒரு ஒரு வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லை, நான் எங்கேருந்து ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ண முடியும்? அந்த அம்மா சொல்லி அழறா. அப்ப பெரியவா சொல்றாரு, ஏண்டி அம்மா வீட்டில் அடுப்புங்க அடுப்பங்கரையாண்ட ஒரு மூட்டை வச்சிருக்கல்ல, சாக்கு மூட்டை, அதுல குருணரிசி வச்சிருக்கியோ இல்லையோ, ஒரு புடி குருணரிசி எடுத்துக்கோ. வீட்டு பக்கத்துல உன் வீட்டுக்கு எடக்கை எடக்கை பக்கம் போ, அங்க வந்து ஒரு எறும்பு புத்து இருக்கு. அந்த எறும்பு புத்துல அந்த ஒரு புடி அரிசியை போடு. அந்த புத்துக்குள்ள ஆறு எறும்பு இருக்காதாடி அம்மா அப்படின்றார். அப்பா அந்த அம்மாக்கு புரியுது. வீட்டுக்கு போறாங்க, பெரியவா சொன்ன மாதிரியே செய்யறாங்க. அந்த அம்மானோட ஏழ்மை நிலை அப்படின்றது மாறுது. படுக்கையில இருந்த கணவர் மீண்டு வராரு. பையனுக்கு நல்ல வேலை கிடைக்குது. அடுத்த டைம் பெரியவா பார்க்க வராங்க. சாமி நீங்க சொன்னீங்க, நான் செஞ்சேன், நல்லா இருக்கேன் அப்படின்னு. அப்ப இந்த எறும்புக்கு உணவளிக்கிறது அப்படின்றது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றது இந்த ஒரு சின்ன விஷயத்துல இருந்தே நம்மளுக்கு தெரியுது இல்லைங்களா?
ம்.
அப்ப நம்ம எறும்பு புத்தை தேடி போக வேணாம். நீ மாவு கோலம், அரிசி மாவு கோலம் போட்டா எறும்பு உன்னை தேடி வரும். உனக்கு டெய்லி ஒரு நூறு எறும்பு எடுக்குது அப்படின்னு கூட வச்சுக்கோமா, நூறு எறும்புக்கு அன்னதானம் பண்ண புண்ணியம் உன் குடும்பத்தை வந்து சேரும்.
புண்ணியம் கிடைக்கும்.
அப்ப அந்த டெய்லி நீ நூறு எறும்புக்கு, நீ நூறு உயிருக்கு நீ ஜீவனத்துக்கு வாழறதுக்கு வழி கொடுக்குற, ஜீவனத்துக்கு ஒரு வழி ஏற்படுத்தி கொடுக்குற அப்படின்னா உன் குடும்பம் நல்லா இருக்குமா, நல்லா இருக்காதா?
நிச்சயமா.
இந்த மாதிரி எத்தனையோ ஆயிரம் கதை இருக்குமா. நம்ம இந்த கோலத்தை பத்தி சொல்லணும், இருந்தாலும் பதிவு பெருசா போயிடும். ஸோ இந்த ஒரு கதையோட முடிச்சுக்கலாம். அடுத்து இப்ப நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், சிக்கு கோலம் போட்டா, நான் அது சமீபமா வந்து பாக்குறேன் சமூக வலைத்தளத்துல, சிக்கு கோலம் போடாதீங்க, வாழ்க்கை சிக்கலா போயிடும்.
ம். ஆமா. குடும்பத்துல பிரச்சனை வரும்.
ஆமா, அதுக்கு நம்ம ஒரு விளக்கம் சொல்லலாம். பொதுவா அந்த காலத்துல சின்ன பிள்ளைங்களுக்கு கோலம் நோட்டை கொடுத்து சொல்லி கொடுப்பாங்க.
ம்.
சிக்கு கோலம் தான் முதல்ல சொல்லி கொடுப்பாங்க. இதுக்கு அதுக்கு பின்னாடி இருக்க மருத்துவம் என்ன அப்படின்னா, மெடிக்கல் சயின்ஸ் என்ன அப்படின்னா, குழந்தைங்க சிக்கு புள்ளி சந்து புள்ளி வச்சு கோலம் போடும்போது, சிக்கு கோலம்லாம் போடும்போது பிரெயின் நல்லா டெவலப் ஆகும், பிரெயின் நல்லா ஷார்பன் ஆகும்.
ம்.
ரங்கோலி போடுறதை விட அதுல நல்ல பிரெயின் ஷார்பன் ஆகும். கோலம் வச்சு கோலம், புள்ளி வச்சு கோலம் போடும்போது அந்த நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரெயின் வந்து இவங்க கோண கோணலாக போடுறாங்கன்னா பிள்ளைங்களுக்கு ஏதோ கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். ஸ்ட்ரெயிட்டாக போடுறாங்கன்னா பிள்ளைங்க மூளை கரெக்டாக வேலை செய்யுது அப்படின்னு அர்த்தம், தெளிவாக இருக்குன்னு அர்த்தம்.
தெளிவா இருக்கும்.
கோண கோணையாக போட்டுனா பிள்ளை கோண கோணையாக போகுது. பழக்கப்படுத்தணும், இப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும். அதை பழக்கப்படுத்த பழக்கப்படுத்த பிள்ளை நேராக போகும், பிரெயின் நல்லா ஷார்பன் ஆகும்னு அர்த்தம்.
ம்.
இந்த சிக்கு கோலம் வச்சா வாழ்க்கை சிக்கலாக போயிடும் கிடையாது. நீ சிக்கு கோலம் போட போட உன் வாழ்க்கை இன்னும் தெளிவாகும். ஏன்னா உன் புத்தி தெளிவாகுது, உன் வாழ்க்கை தெளிவாகும். அது வந்து ஹம்பக், அது உண்மை கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரிசி மாவு கோலம் தான் போடணும். நீ சிக்கு கோலம் போடு, நீ வந்து பார்த்தியானா ரங்கோலி போடு, இல்லைன்னா புள்ளி வச்சு கோலம் போடு, புள்ளி வைக்காம ரங்கோலி போடு, எது போட்டாலும் கோலம்ன்றது ஒன்று போடு, வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ம்.
நேரம் இல்லையா, இப்போ தான் தட்டு விற்கிறாங்க இல்லைம்மா, அந்த கோல அச்சு தட்டு, அரிசி மாவு போட்டு ஒரு சின்ன அச்சியாவது போட்டுக்கணும். போட்டுட்டா ஒரு புண்ணியம் உங்களுக்கு கிடைக்குது.
ம், ம்.
வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு கொடுக்குற அப்படின்ற புண்ணியம் ஒன்று கிடைக்குது. அந்த புண்ணியம் நம்ம செய்கிற தானமும் தர்மமும் நம்மளை மட்டும் காப்பாத்துறது இல்லைம்மா, நம்ம வம்சத்தையே காப்பாற்றும் அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
புரியுதுங்களா? என்ன ஒன்று, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோலம் போடும்போது சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் உண்டு. எப்படின்னா நம்ம வந்து கீழேருந்து மேலே நோக்கி புள்ளி வச்சுட்டு போகணும், அதுவும் பிரெயின்காக தான் ஃபர்ஸ்ட் விஷயம்.
ம், ம்.
ரெண்டாவது, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒத்த இப்போ இந்த கம்பி கோலம்லாம் போடுறோம் அப்படின்னா ஒத்த கம்பி போட மாட்டாங்க, ரெண்டு கம்பியாக போடணும் அப்படிம்பாங்க.
ம்.
அதுவும் பிரெயின் டெவலப் ஆகிறதுக்காக தான்.
ஓகே.
ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உட்காந்தி கோலம் போடாத, நின்று குனிஞ்சு கோலம் போடுன்னுவாங்க. அதுவும் உன்னோட ஆரோக்கியத்துக்காக தான்.
ஓகே.
ஸோ இத்தனையும் ஆன்மீகமும் ஆரோக்கியமும் சார்ந்த ஒரு விஷயமா தாராளமாக போடலாம், போடுறது நல்லதுமா.
ஓகே. ஓகே. கோலத்துக்கு பின்னாடி ஆன்மீகமும் இருக்கு, அறிவியலும் இருக்குன்னு ரொம்ப தெளிவா எனக்கு விளக்கி சொல்லியிருக்கீங்க. ரொம்பவே நன்றி.
நன்றி.